ஓம் சரவண பாபா அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்த்திய சுரணலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி வந்து பயிற்சி ஆடின ஒரு வக்ரமும் ஆவர் அக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை ஒரு அசுர வேகம் ஒரு அசுர பலம் கொண்டு உடனே இந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார் சனி வந்து பன்னிரு ராசிக்கும் பன்னிரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார் அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் இருக்கும் இருக்கும்போது அந்த பழன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார் ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும்பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும் உண்மையாக இருக்கணும் நேர்மையாக இருக்கணும் அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும் சின்சியராக நடந்துக்கணும் இதெல்லாம் எதிர்பார்க்கும்போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார் அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னு வாங்க பிரச்சனையை கொடுக்கறதில்ல அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது மாசுக்கை நீக்குவார் அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார் ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும் இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து மூன்றாம் இடத்த பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும் பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு கர்ம பார்வை அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பாடங்களும் இருக்கு இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும் அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தானின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டாக சோதிப்பார் ஆனால் கைவிட மாட்டார் அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும் அதனால் சனி வக்ர பயிற்சி படங்களில் பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம் என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது உருவாகி வந்து அர்லினான் கண்ணன் ஆஸ்ட்ரோலைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொந்தலட்சுமி அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள் சனி எப்போம்மா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் ஒன்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆணை மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஐபஸ் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட தருகளை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை அப்போ சதி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில் அப்போ பன்னிர ராசியினருக்கும் இந்த சனி பகர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம் இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த நாளை மாதங்களிலும் நீங்கள் நல்ல மிக ராசி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அருமையான பலன்கள் அம்மா சனியில் விரயச் சனியில் அகப்பட்டு கொண்டிருக்கும் எங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எங்களுக்கு சிறப்பான பலன்களை என்ற ஐயம் நிறைய பேர் இருக்குது வேண்டாம் உங்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று பன்னெண்டு இந்த காலகட்டம் வகரங்களையை அடையும் பொழுது உங்களுடைய விரயங்கள் மட்டுப்படுத்தப்படும் எதிர்பார்க்காத நேரத்தில் நல்ல ஒரு திருப்பங்கள் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தேறும் உங்களுடைய லட்சியங்கள் முயற்சிகள் உங்களுடைய கொள்கைகள் சிந்தனைகள் உங்களுடைய வேகமான செயல்பாடுகளால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப ஒரு ஆற்றலோடு ஒரு வேகமோடு ஒரு வேகத்தோடு நீங்கள் வந்து செயல்படுவீங்க இது கால சக்கரத்தின் பன்னிரெண்டாம் இடம் ஒரு புதிய பிறப்பு ஒரு புதிய துடக்கம் ஏற்படுவதற்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் நடக்கும் இல்லையா அதற்கான ஒரு செயல்பாடுகள் அந்த செயல்பாடுகள் நடக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் இருக்கிற இடம் அப்போ நீங்கள் எப்படி வந்து திட்டங்களை திருக்கணும் எப்படி செயல்படணும்னு பா பார்த்துக்கோங்க அப்போ நீங்கள் போடக்கூடிய அந்த உத்வேகமான ஒரு செயல்பாடுக்கும் ஒரு ஆற்றலுக்கும் ஒரு உழைப்புக்கும் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நாலாவது பாதம் உத்திரட்டாதி நான்கு பாதங்கள் திரேவதி நான்கு பாதங்கள் மீனராசிக்கு இந்த காலகட்டம் நிறைய நாள் முயற்சி பண்ண ஒரு வேலைக்கு அந்த வேலை எங்களுக்கு கிடைக்குமா இல்லை வேலையை விட்டுட்டு வெளியில் வந்துவிட்டேன் வேலையில் எங்களுக்கான ஒரு திருப்பங்கள் மாற்றங்கள் இருக்குமா உத்வேகத்துடன் செயல்படுவோமா அப்படின்றவங்களுக்கு தான் நல்ல வேலை நல்ல தன வருவாய் நல்ல பொருளாதார வருவாய் இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இது வரைக்கும் இருந்த விரயங்கள்லாம் மட்டுப்படும் சுப விரயங்களாகும் இந்த காலகட்டம் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு குடும்பத்தில் என்னுடைய சொல்வாக்கு செல்வாக்குக்கெலாம் ஒரு மதிப்பு கிடையாது என்னுடைய பேச்சுக்கு ஒரு இது இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல ஒரு பேச்சாற்றலும் நல்ல ஒரு செயல்பாடு திறனும் வரும் நல்ல ஒரு பொருளாதார வருவாய் கிடைக்கும் இந்த மணி ஃப்ளோ ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் பூர்வ புண்ணியத்தில் இது வரைக்கும் இருந்த அந்த பாக்கியம் கிடைக்கும் பூ பூர்வீகத்தில் இந்த பிரச்சனைகள் நீங்கும் பூர்வீக சொத்துக்களில் வந்து இது வரைக்கும் பங்காளிகள் பிரச்சனைகள்லாம் அதெல்லாம் தீர்க்கப்படும் உங்கள் கைக்கு வரும் குழந்தை வழிபாடு செய்வீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால கிடைக்கும் பதவி உயர்வு ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும் ஐந்தாம் தான் பதவி உயர்வு அதெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும்லாம் நோய் கடன் எதிரின்ற சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடனை கட்டிடுவீங்க நோய் என்னென்னு கண்டு அதற்கான ஒரு வைத்தியம் செய்வீங்க எதிரிகள் எல்லாம் அது நேர்முகமாக மறைமுகமாக எந்த ஒரு எதிரியையும் இனம் கண்டு லாபமாக கையாண்டு வந்துடுவீங்க இதுவரைக்கும் தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்த பிணக்குகள் நீங்கும் தந்தை வழி உழவுகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அதே போல் தந்தை தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் ஏற்படும் தந்தை உறவுகள் கைகூடம் ஒரு நல்ல ஒரு குருமாறு ஒரு பெரியவர்களுடைய கிடைக்கும் இந்த காலகட்டம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு திரும ஒரு ஃபிக்ஸ் ஆகிறது அதே போல் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கான ஒரு பாக்கியங்கள் கிடைக்கிறது ஒரு பெரியவர்களுடைய உதவி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் ஒரு பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னா கூட யாருடைய உதவியாவது இந்த கட்டம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வெளிநாட்டு கல்வி மேற்கல்வி நீங்கள் பழ கேட்ட காலத்துலேயே கேட்ட பாடப்பிரிவே கிடைக்கும் அதுதான் வந்து உங்களுக்கு இப்போ ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் லாபன்றது இல்லாமல் இருக்காது இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியவர்கள் நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடியவர்கள் இல்லை தொழிலை நிறைய கிளைகளை வைத்து நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு சிறப்பான ஒரு வருவாயிருக்குன்னு சொல்லலாம் மாற்றம் இப்போ உண்டு உங்கள் வாழ்க்கையில் ஊர் மாற்றம் இடமாற்றம் தொழில் மாற்றம் இதெல்லாம் அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனம் வைத்துக் கொள்ளுங்கள் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள் உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள் எதிர்பார்ப்பு வைக்காதுங்க எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் தான தர்மம்லாம் செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் உங்கள் வீட்டில் வயதானவர்கள் யாராக இருந்தால் அது பன்னெண்டு ராசிக்காருக்குமே தான் டிப்ஸு ஒரு நிரந்தர வருமானம் வரணும் எங்கள் வீட்டில் வந்து ஒரு செல்வ செழிப்பு இருக்கிறோம் அப்படின்றவங்களாம் வீட்டில் இருக்கக்கூடிய முதியோர்களை கண்கலங்காமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் இந்த கடைசியில் சனிக்கான பரிகாரத்துலேயும் இதை சொல்ல போகிறேன் உங்களுக்கு கூடுதலாக இன்னொரு தடவை சொல்ல போகிறேன் அப்படியே வீட்டில் இருக்க பெரியவங்களாம் எடுத்துகிட்டு போய் அனாதலங்களெல்லாம் ஊற்றக்கூடாது இந்த மாதிரி வீட்டில் இருக்க உங்களை இருக்க சனி லாபாதிபதியும் கூட சனின்னாலே வயது மூத்த அதே போல் நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை மாற்றி புதுதாக மா வாங்குவது இல்லை ஒரு வீடு ரெனோவேட் பண்ணுவது வண்டி வாகனங்களை வந்து பழுதில்லாத மாற்றிக்கணும் இல்லை புதுசாகவே வாங்கிடணும் ஏன்னா பல நீண்ட தூர பிரயாணங்கள்லாம் செய்யும்போது அது அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு மக்கார்பணும் இந்த காலகட்டம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இது வரைக்கும் கொஞ்சம் ஒரு சோம்பலாக இருந்தவங்க கூட ஒரு உத்வேகமாக ஒரு புத்துணர்வோடு செயல்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு எல்லா வகையான மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்படலாம் மீனராசினருக்கு இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு பேசி முடிக்கக்கூடிய சூழல் உருவாகும் அதே போல் விவாகரத்துக்காக முயற்சி பண்ணுறோம் கணவன் மனைவி இருவருமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கருத்து வேறுபாடாக போகிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு எது நடந்தால் நல்லதோ அந்த மாதிரியான ஒரு மாற்றம் ஒரு டைவர்ஸ் அப்ளை பண்ணுறோன்றவங்களுக்கு அந்த விவாகரத்துக்கு கிடைப்பது இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒன்று சேருவது இதை போன்ற செயல்பாடுகள்லாம் திடீர் திருப்பங்களாக நடக்கும் அதே போல் இரண்டாவது திருமணம் ஏற்கனவே திருமணம் வந்து முடிவு பெற்றவர்களுக்கு இரண்டாவது திருமணம் மனதிற்கு ஏற்றாற் போலவே நிறைவாக நடைபெறும் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஒரு சரியான ஒரு விடை கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம் பேராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும் கணவன் மனைவியெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து சூழ்நிலையை உணர்ந்து புரிந்து கொள்வீங்க புதிதாக க திருமணமான கூட கொஞ்சம் கரைச்சலாக போய்கிட்டு இருக்குது உங்களால் பிரச்சனை நாங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருக்கோம் சுற்றி இருக்கிறவங்களால் பிரச்சனை அப்படின்றவங்க தான் இந்த காலகட்டம் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல பிராண்டடான ஒரு காரு வண்டி வாகனங்கள்லாம் அமையும் அமைவது திடீர் அதிர்ஷ்டெல்லாம் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டம் அருமையாகவே இருக்குது வெளிநாட்டு பயணங்கள் வெளியூர் வேலை வாய்ப்பு அதெல்லாமே உங்களுக்கு அருமையாகவே வந்து சேரும் அனைத்து விதமான நன்மைகளும் ஃபாஸ்ட்டாக நடக்கும் எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் எந்தளவுக்கு வந்து முயற்சி செய்கிறீங்க உழைக்க போடுறீங்க அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் வழிகாட்டுவதற்கு ஒரு ஆள் வந்துடும் பொருளாதார வருவாயி சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம்லாம் பார்க்கணும்னா கடனை அடைச்சிடுங்க திரும்பி வர முதலீடுலாம் வந்து கவனமாக பண்ணணும் இந்த காலகட்டம் வந்து முதலீடுலாம் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கை கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகும் என்பதனால இந்த காலகட்டம் ஒரு ஃபிக்சர் இந்த மாதிரி ஏதாவது வந்து போட்டுக்கோங்க இல்லை ஒரு அளவுக்கு மீறி இருக்கிற பொருள்களை அவங்க தேவைக்கு மீறி இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக இல்லை அனாதை ஆசிரமங்களுக்கோ இல்லை உண்மையிலே கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணலாம் முதலீடு செய்வது வந்து நிலத்துலேயோ ஒரு தங்கத்திலேயோ முதலீடு செய்வது நல்லது தெரியாத ஆள்கிட்ட வந்து கொடுத்து ஏமாறுதல் இந்த காலகட்டம் கூடாது மற்றபடி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு சிறப்பான பண்ணை தரும் இரவு நேரம் பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தரை இருதறைக்கு யோசித்து முடிவெடுங்க குருவானவர் உங்களுக்கு அனைத்து விதமான ஏன்னா உங்களை பத்தகைய ராசி அதிபதி அவர் தான் அந்த சாரத்தையும் சனி பயணிப்பார் அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அசாத்திய தன்னம்பிக்கையும் தைரியமும் வந்து உங்களுக்கு அளவிற்கதற்குமான அதற்குமான தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இதே சனி வக்ரமாக இருக்குது உங்களுக்குன்னா இந்த பழங்கள்லாம் அப்படியே அச்சு பிசகாமல் வேகமாக நடைபெறும் இதே புத்தியும் சிறப்பு இல்லை அப்படின்றவங்க அனைத்து வகையிலுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தையும் உறவுகள் பணம் விஷயங்களை கையாள்வதிலும் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன ரசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களை ஊக்கப்படுத்துகிற திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் நல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மீனராசியை பொறுத்தவரைக்கும் இந்த வக்ர உங்களை வளமாக வாழ வைக்கப் போகிறது விரைந்து செயல்பட்டு வேகமாக உழைக்க முற்பட்டு உங்கள் பலன்களை ரெட்டிப்பாக்கி கொள்ளுங்கள் மீனராசி லக்னக்கார அன்பர்கள் சாத்விக பரிகாரமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழை எளியவர் வரியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்கள் உங்களுக்கு எவ்வளோ அன்னதானம் மட்டுமன்றி உங்கள் உடல் உழைப்பால் ஏதாவது ஒரு உதவியோ இல்லை வந்து எந்த வகையிலையும் உங்களுக்கு பிறருக்காக உதவி செய்யும்பொழுது உங்களை வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வயதானவர்களுக்கு அப்படின்னு யார் யாரெலாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ கஷ்டப்படும் ஜீவனங்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து தன்னலம் கரும் கருதாமல் உதவி பண்ணும்போது உங்கள் கர்மாக்கள் குறையும் சனீஸ்வரக பகவான் மனம் குளிர்ந்து உங்களுக்கு அது அதிகப்படியான பலன்களைத் தருவார் உங்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் அவரே தான் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் திருக்குள்ளிக்காடு குச்சானூர் அதே போல் நமக்கு திருநள்ளாறு இதெல்லாம் சென்று வாங்க பிரசித்தி பெற்ற சனீஸ்வர தலங்களுக்கு அதே போல் குலதெய்வ கோவிலுக்கும் சென்று வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அனைத்து விதமான நல்ல செயல்கள் மட்டும்தான் அந்த காலகட்டம் நினைக்கும் எதிர்பாராத நேரத்தில் அதிரடியான மாற்றங்களும் திருப்பங்களும் உங்கள் வாழ்வில் நடைபெறும் இந்த காலகட்டம் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடையும் அதே போல் காலபைரவர் வழிபாடையும் செய்வது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரும் பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய இப்போ என்ன தசாபதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்துக்காக வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும் சனி வக்ரமாக இருக்குது அப்படிங்கும்பொழுது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும் இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ சனி வக்கரமாக இல்லை சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார் ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும் சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது பெரியவங்களும் முதல்ல மதிக்கணும் வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும் தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது சனி சிறப்பாக இருக்குது சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும் அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும் சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது இப்பெல்லாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இடத்துல விட்டுறோம் இல்லையா வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம் அந்த மாதிரி செய்யவே கூடாது ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும் வற்றாத செல்வம் இருக்கணும் செல்வ வளமே இருக்கணும் அந்த காலத்துலாம் பாருங்கள் தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும் எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார் என் தா பாட்டி இருந்தாங்க தொண்ணூத்தஞ்சி வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜெமீன் மாதிரி அந்த நிலப்பரனில் இருந்து இருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்குறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார் அதே போல் ஒரு வாசகமே இருக்குது பருத்துவ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே இந்த பித்திருதோஷே இப்போ நீங்கிடும் கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடையவரே அவர் தான் பத்துன்ற கர்மாஸ்தானமே ச இதான் அவள் லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான் அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வகர பயிற்சி கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்ச வழிபாடு அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்போது உடல் ஆரோக்கியம் இருக்கும் நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள் அன்னதானம் பண்ணுங்கள் அதே போல் ஆடை தானம் அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க ஆதரவற்ற இருக்கிறவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடச்சி அவங்க பழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவும் சாப்பிட்றதுக்காகவும் அவங்களுக்குலாம் உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கெலாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூறுவார் இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்கிறத விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடையா மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும் கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போட மாட்டாங்க வழிபாட்லலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றாங்கன்னா இப்படி பண்ணுங்கள் கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே என்ன வாங்கி கொடுங்க சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது சிவாலயம் வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார் இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது சிவன் வந்து ஆஷுதோஷி சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது சிவன் வந்து ஆஷுதோஷி அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பணம் கொடுக்கக்கூடியவன் மகேஸ்வரா என்னை காப்பாற்று உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவன் அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன் அதே போல் வெண்ணை போன்ற இலக்கியம் மனதோடையவன் அதனால் தான் அவர் நரக்காசுரங்களுக்கெல்லாம் வரணா கொடு வரங்களை கொடுத்துறாரு அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடறாங்க அவனுடைய வலிமையார் அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார் இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர் அவர் சொல்லியிருக்கிறார் சனீஸ்வர பகவான்கிட்ட என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது நவகிரகனின் தலைவன் ஈசன் தான் அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம் வருஷத்தில் முந்நூற்றறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம் ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம் பௌர்ணமிக்கு தான் போனோம் கிடையாது உங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்கள் பிறந்த கிழமை வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போது ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் செவ்வாய்க்கிழமையில் போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும் இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும் அதனால் இந்த சனி பக்ர பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம் அதனால் இல்லாதவருக்கு இல்லாதவருக்கு உதவி செய்வதன் மூலம் பெரியவர்களை வணங்குவதன் மூலமும் சூரிய சந்திரனான ஒளியங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரர்கள் அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது உங்கள் கடமைகளை போது ஏழை சனி ஒருத்தருக்கு வந்துவிட்டாலே நம்முடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும் நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும் தாய் தந்தைக்குரிய கடமையும் எவனொருத்தம் செய்கிறாங்கன்னா அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார் அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி நம்ம வாழ்க்கையை மக்களை வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம் வயதில் மூத்தவங்க தான் சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான் இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு வச்சுக்கணும் அதனால் வயதில் அவங்களோட பெரியவங்களுக்கு செக்கல் வாங்கி கொடுக்குறது ஒரு பெட்ஷீட்டு அவங்களுக்கு ஒரு கொடை எல்லாம் என்ன வேணுமோ வாங்கித்தார் இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம் தயிர் கலந்து சாதம் வைக்கலாம் அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப வைக்கும் வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே காகத்துக்கும் வாயில் ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவெலாம் வைக்கும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோழ்த்த நாட்கள் குறித்து தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சோனலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்